இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
ஜார்க்கண்டில் ஆட்சிக்கு வந்தாலும் காங்கிரஸோட சீட்டு 13 தான். ராகுல் உடனடியாக கேட்குறார், அதானியை கைது பண்ணணும். அதானியை பண்ணோன்னா இந்த 4 முதலமைச்சரையும் ஸ்டாலின் உட்பட கைது பண்ணோன்னு ராகுல் கேட்பாரா?
அதாவது ஒரு பெண்மணி வந்து Iam sorry Ayyappa அப்படின்னு பாடலை பாடி ஐயப்பனை மிகவும் மோசமாக விமர்சித்தார்.
இந்துக்கள் வீதிக்கு வர வேண்டும். நாம் வார்த்தைகளோடு நிறுத்திக்க கூடாது. ஏன்னா இந்த திராவிடியன் ஸ்டாக் ஹிந்து விரோத அரசாங்கம் இது. கிறிஸ்தவ மதவெறி சக்திகள் இந்துக்களுக்கு எதிராக போர் தொடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாமா? ஏன்னா நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க, இது எதுவுமே என்னோட ஸ்டேட்மெண்ட் கிடையாது. உதயநிதியோட கன்ஃபெஷன், ஹிந்து விரோதியோட கன்ஃபெஷன். நான் திருமாவளவன் தான் கேட்குறேன், சரக்கு மிடுக்கு பேச்சின் மூலம் இந்து சமுதாயத்தின் எல்லா சமுதாயத்தையும் இழிவாக பேசி மாண்புமிகு பாரத பிரதமரை கண்டந்துண்டமாக வெட்டுவேன்னு சொன்ன வன்முறைவாதி தாமோ அன்பரசனை ஏன் இன்னும் கைது பண்ணலை? நீங்கள் முதல்வர் ஏற்றுக்கிறாரா இல்லை டிஜிபி ஏற்றுக்கிறாரா?
வணக்கம் tamil janam நேயர்களே, இன்று ஜனம் கேள்வி நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கின்றோம். இன்று பாரதிய ஜனதா கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் H ராஜாவை சந்திக்க இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சரி, இப்போ பாரதிய ஜனதா கட்சி மகாராஷ்டிராவில் ஒரு மிகப்பெரிய விஸ்வரூப வளர்ச்சி, ஜார்க்கண்டில் ஒரு மிகப்பெரிய பின்னடை, இதை எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க?
அதாவது ஜார்க்கண்டில் ஏன் நாம் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கலன்னு கட்சியில் ஆய்வு செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. இதுவரை மராட்டிய மாநிலத்தினுடைய சரித்திரத்திலே எந்த ஒரு கட்சியோ கூட்டணியோ 200 தாண்டினது இல்லை. இப்போ 200 தாண்டினது மட்டும் இல்லை, 233. அதில் பாரதிய ஜனதா கட்சிக்கு போட்டியிட்ட 148ல் 133 சீட்டு ஜெயிச்சிருக்கு. ஸ்கேல் ஆஃப் விக்டரி 91% இருக்குது. ஆக மொத்தத்தில் எனக்கு என்ன தோணுன்னா, பாராளுமன்ற தேர்தலில் நாம் பாரதிய ஜனதா கட்சியை தோற்கடித்தது தப்புன்னு மக்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டாவது, இந்த 100 நாட்களில் மோடி 3 ஃபஸ்ட்டு 100 டேஸ் அது மேற்கொண்டிருக்கின்ற நடவடிக்கைகள் மக்களுக்கு BJP யின் மீது ஒரு பிடிப்பு ஏற்படுத்தியிருக்கு. இப்போ உதாரணமாக 5 லட்சம் ரூபாய்க்கு மெடிக்கல் இன்சூரன்ஸு ஆயுஷ்மான் பாரத், அதுக்கப்புறம் வக்கப் ஆக்டில் திருத்தங்கள் கொண்டு வருகின்ற முயற்சியாக இருக்கட்டும், மக்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்படுத்தியிருக்கு.
இப்போ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, வயநாடில் வந்து பிரியங்காவோட வெற்றி, இது வந்து ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தை காங்கிரஸ் கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ நாள் வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து ராகுல் காந்தியை விமர்சித்துக் கொண்டிருந்த இந்த சூழ்நிலையில் அவர் பெரிய அளவில் வந்து அரசியல் அறிவு கிடையாது போன்ற விஷயங்களை பயங்கரமாக விமர்சிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் பிரியங்கா காந்தி இப்போ ஒரு வளர்ச்சி ஏற்பட்டு இப்போ அவங்க காங்கிரஸுக்கு தலைமை கேட்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால காங்கிரஸுக்கு ஒரு புது ரத்தம் பாயும்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எதையோ எண்ணி மனசை தேத்திக்கிற நிலைமையில தான் காங்கிரஸ் கட்சி இருக்குது. ஜார்க்கண்டில் ஆட்சிக்கு வந்தாலும் காங்கிரஸோட சீட்டு 13 தான்.
ம்
மகாராஷ்டிரா நீங்கள் பார்த்தீங்கன்னா 21 சீட்டு காங்கிரஸுக்கு, 121 போட்டியிட்டுது. அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் 2 சீட்டு தான் BJP க்கு கூட்டணிக்கு ஹோல்டிங் சீட்டு. மீதி எல்லாமே சமாஜ்வாதி காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் பாராளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டதால் ராஜினாமா செய்த சட்டமன்றங்கள். அங்கே 9க்கு 7 BJP,
ம்
பீகாரில் 4க்கு 4. ஆக நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சிக்கு ரத்தம் பாய்ச்சறதுக்கு உடம்பு எங்கே இருக்குது, நரம்பு எங்கே இருக்குதுன்னு கேட்குறேன் நான்.
ம்
அதனால் இது ஒரு பைரிக் விக்டரி காங்கிரஸுக்கு. ஏதோ எல்லா இடமும் தோற்று போயிட்டோம், இந்த ஒரு இடம் ஜெயிச்சோமே அப்படின்னு இருக்கிற மாதிரி தானே ஒழிய அந்த கட்சியினுடைய டோட்டல் மூடு எலிவேட் ஆகியிருக்கா?
ம்.
இல்லையே.
சார், இன்னொரு விஷயம், இப்போ பரபரப்பாக பேசக்கூடிய தமிழக அரசியலில் அதானி வந்து ஒரு ஊழல்வாதி. வந்து அமெரிக்காவில் பல ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல லஞ்சம் கொடுத்தார் என்ற குற்றச்சாட்டு. இதில் வந்து தமிழ் அப்படின்றத புகார்கள்லாம் இருக்கிறது இல்லையா?
லஞ்சம் கொடுத்தது அமெரிக்கா இல்லையா?
இப்போ பழைய தமிழ்நாட்டிலையும்.
இல்லை, உண்மையான குற்றச்சாட்டுக்கே வருவோம். நான் விவாதிக்க தயாராக இருக்கேன்.
சரி.
உண்மையான குற்றச்சாட்டு இந்தியாவில் 4 மாநிலங்களில், அதாவது தமிழ்நாடு, சத்தீஸ்கர், ஆந்திரா, தெலுங்கானா, இந்த 4 மாநிலங்களில் சோலார் பவர் வாங்கிறதுக்கு அரசாங்கத்துக்கு, மாநில அரசுகளுக்கு லஞ்சம் கொடுத்ததாக குற்றச்சாட்டு.
ம் ம் ம். இல்லை, இதில் என்னன்னா ஜூலை மாதம், கடந்த ஜூலை மாதம் ஸ்டாலின் அவர்கள் இல்லத்தில் அதானி அவர்கள் சந்திப்பு பண்ணியிருக்காரு. அது இல்லாமல் ஏவா வேலு போன்ற அமைச்சர்களும் கூட இருந்திருக்காங்க. ஸோ வந்து அந்த லஞ்சம் வந்து திமுக அரசுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது, மறைமுகமாக அந்த சந்திப்பின் மூலமாக நடைபெற்றிருக்கிறதுன்ற சில நிகழ்வுகளை வந்து கம்யூனிஸ்ட் இருக்கக்கூடிய சில நண்பர்களும் சொல்றாங்க. இந்த விஷயத்தை இது எப்படி பார்க்குறீங்க?
நான் என்ன சொல்கிறேன், இம்பார்ஷியலாக வந்து விசாரணையே நடக்கட்டுமே.
ம் ம்
ஏன்னா குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்ற 4 மாநிலங்களும் BJP அல்லாத மாநிலங்களின் அரசுகள்.
ம்
இதில் 3 அதிகாரிகள் இன்வால்வ் ஆனதாக சொல்கிறாங்க.
ம்
இதெல்லாம் நான் சொல்லப்பட்டிருக்கிறத இங்கே சொல்கிறேன்.
ம்
அந்த 3 அதிகாரிகளும் இந்த மாநிலங்களுடைய அதிகாரிகள். ஸோ மத்திய அரசாங்கத்துக்கோ மத்திய ஏதாவது ஒரு துறைக்கோ சம்பந்தம் இல்லை. இப்போது அமெரிக்காவில் இது வந்திருக்கு.
ம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு அமெரிக்காவுக்கு என்ன காரணம் இருக்குது அப்படிங்கிறத நாம் விவாதிக்காமல் விட்டால் நாம் உண்மையின் பெரும்பகுதியை விட்டுறோமோ அப்படின்னு தோணும். இந்த whole issue emanated from Bangladesh. ஏன்னா பங்களாதேஷ் பவர் கன்சம்ஷனுக்கான சார்ஜஸை அதானிக்கு கொடுக்கலை. அப்பவும் வங்க அரசு இப்போ இருக்கிற ஒரு பப்பட் கவர்மெண்ட்டு, இந்த அரசாங்கம் நீ வந்து நாங்கள் பணம் இப்போ பே பண்ணலைனாலும் you should continue to supply பவர்னு கேட்குறான். He refused. பங்களாதேஷை புதுசாக உருவாக்கின கூட்டம் இருக்குல்ல, George Soros, American deep state, இவங்களுக்கெல்லாம் எரிச்சலின் மிகுதியாக இந்த அறிக்கை வந்திருக்கு அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குது. சரி, இது இன்னொரு நாடு சம்மந்தமானது. சார்ஜ் ஷீட் போட்டிருக்கிறதோ அல்லது இந்த குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறதோ அமெரிக்கா. அதுலேயும் 4 மாநிலங்களில் லஞ்சம் இவர் கொடுத்து கான்ட்ராக்ட் வாங்கினார்னு. லஞ்சம் கொடுத்துருந்தா தப்பு தான், வாங்கினா. அப்போது ராகுல் காந்தி மாதிரியாக இருப்பவர்கள் ஏற்கனவே நேஷ்னல் மீடியாவில் அந்த பேச்சு ஏற்கனவே வந்திருக்கு. ராகுல் உடனடியாக கேட்குறார், வந்து அதானியை கைது பண்ணணும். We don't hold brief for anybody. அதானியை பண்ணோன்னா இந்த 4 முதலமைச்சரையும் ஸ்டாலின் உட்பட கைது பண்ணோன்னு ராகுல் கேட்பாரா? ஸோ அவங்க இதை இங்கே பெருசாக்க நினைக்கிறாங்க. சட்டப்படி அமெரிக்கா குற்றச்சாட்டை நிரூபிக்கணும். அதை டிஃபெண்ட் பண்ண வேண்டிய முழு பொறுப்பும் அடானி அவர்களுடைய, அவருக்கு, அவர் குரூப்புக்கு. இதை பற்றி நாம் ஏன் கவலை பண்ணணும் இப்போ?
இப்போ ஐயப்ப பக்தர்கள் மத்தியிலையும் இந்துக்கள் மத்தியிலும் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தையும் பாதிப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது ஒரு பெண்மணி வந்து Iam sorry Ayyappa அப்படின்னு பாடலை பாடி ஐயப்பனை மிகவும் மோசமாக விமர்சித்து, அது மட்டும் இல்லை, நான் வந்து ஈவேராவின் பேத்தி என்ற முறையில் அந்த பாட பாடியிருக்கிறாங்க. அந்த பெண்மணி ஒரு கிறிஸ்துவ பெண்மணின்ற நிகழ்வும் வந்திருக்கு. அவர்கள் மீது ஏற்கனவே நடராஜர் மீது சொல்லப்பட்ட அந்த ஆபாசமான விஷயம் அந்த யூடியூபர்ஸ் மேலே நடவடிக்கை எடுக்கவில்லை. இப்போ இந்த பெண்மணி மீதும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கவில்லை என்று இந்துக்கள் வந்து பெரிய அளவில் மனவேதனை இருக்காங்க இல்லையா?
இல்லை, இந்துக்கள் வீதிக்கு வர வேண்டும். நான் ஆரம்பத்தேன்னு சொல்கிறது அதுதான். நாம் வார்த்தைகளோடு நிறுத்திக்க கூடாது. ஏன்னா இந்த திராவிடியன் ஸ்டாக் ஹிந்து விரோத அரசாங்கம் இது. நான் இது ஒரு நாள் கூட இந்த கருத்துலேருந்து நகரலை. இந்த ஹிந்து விரோத தீய சக்திகளை ஹிந்துக்கள் அனைவரும் வீதிக்கு வந்து போராடினால்தான் இவர்கள் நம்ம சொல்கிறத காது கொடுத்து கேட்பாங்க, இல்லைன்னா கேட்க மாட்டாங்க. அதனால் நான் ஹிந்து மக்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இப்போ இது அதுக்கு எதிர்வினை பாட்டே போடுறாங்க ஏசப்பா பற்றி.
ம் ம்
நான் அதெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை. வீதிக்கு வரணும். We should nail this anti Hindu government.
ம்
அதை நாம் செய்யலைன்னா பாட்டு இப்படியே ஓட்டிகிட்டே இருப்பான்.
ம்
இந்த ஹிந்து விரோத தீய சக்திகளின் ஆட்சி தமிழகத்தில் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். இல்லைன்னா இந்துக்கள் கௌரவமாக தமிழ்நாட்டில் வாழ முடியாது.
ம்.
அந்த மாதிரி சூழ்நிலை உருவாகி இருக்குது. அது மட்டும் இல்லை, எத்தனை இடத்துல வக்கப் பேரில் கோவில் வக்கப் போர்டுக்கா இந்தியாவிலேயே முதல் முதல் திருச்செந்துறைக்கு போனவன் H Raja தான். I have succeeded. நான் அந்த ஊரை விட்டு வெளில வர்றதுக்குள்ளே அரசாங்கம் போட்ட அந்த சர்க்குலரை நீங்கள் வக்கப் போர்டில் போய் NOC வாங்கிட்டு வரணுங்கிறத விட்ரா பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வேப்பூரில் விட்ரான், இந்துக்களுக்கு திருப்பி அந்த இடம் ரெஸ்டோர் பண்ணியிருக்கு. ஆனால் ஒவ்வொரு ஊருக்கும் H Raja போக முடியும். அதனால் இந்துக்கள் மொத்தமாக வீதிக்கு வரணும். இந்த Congress, DMK, Trinamool, National Conference, Hindu விரோத தீய சக்திகளின் கும்பலுக்கு பதிலடி கொடுக்கணும். ஓட்டால் தான். எங்கே அடித்தா வலிக்குமோ அங்கே அடிக்கணும். மராட்டிய மாநில மக்கள் வழிகாட்டியிருக்காங்க. நாங்கள் சிவாஜி மன்னனின் ஃபாலோயர்ஸ், அவுரங்கசீப் ஃபாலோயர்ஸ் இல்லைன்னு. இங்கே இருக்கிற அவுரங்கசீப் ஃபாலோயர்ஸ்க்கு அதை புரிய வச்சா போதுமானது.
சார் நீங்கள் சொல்கிறீங்க, பட் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் வந்து சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்லாம் சொல்லி சனாதன ஒழிப்பு மாநாடு போன்ற விஷயங்களை நடத்தினவர்கள் இப்பொழுது பழனிக்கு போயிட்டு போகர் சமாதி முன்னாடி தியானம் பண்ணுறது, தனியாக தியானம் பண்ணிட்டு வந்துட்டு இந்து மதத்திற்கும் சனாதன தர்மத்திற்கும் கடவுளுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. சனாதனம் வேறு, தர்மம் வேறு, வழிபாடு என்பது வேறு, முருகர் வழிபாடு என்று வேறு என்ற விஷயத்தை.
என்ன பைத்தியக்காரத்தனம்! இவங்க எல்லாரையும் லுனாட்டிக் அசைம்பில் கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா உச்ச நீதிமன்றமே சொல்லியிருக்கு இந்த வழக்கிலேயே. எனக்கு வந்து உச்ச நீதிமன்றத்தில் என்னோடய ப்ரேயர், நீதிபதிகளோட முடிவு விட்டுருவோம் தீர்ப்பு, இருந்தாலும் ஹிந்து மதத்தை இழித்தும் பழித்தும் அதை அழிப்பேன்னு சொன்ன ஜினோசைடல் த்ரெட்டு ஹிந்துக்களுக்கு எதிராக விட்ட இந்த உதயநிதியை இந்த கேஸெல்லாம் ஒன்றாக்கக்கூடாது. பெங்களூருக்கு போ, பாட்னாக்கு போ, டெல்லிக்கு போ, லக்னோக்கு போ, நாடு பூரா இந்த ஹிந்து விரோதியை ஓட ஓட விரட்டணும். ஏன்னா அவர் அன்றைக்கே பேசுகிறார். ஏன் பேசினார்னா அதையும் சொன்னேன், அதுக்கு என் மேலே ஒரு கேஸ் இருக்குது. ஏன்னா சனாதன தர்மத்தை டெங்கு கொசு மலேரியா கொசு மாதிரியாக அழிக்கணும்னு பேசிட்டு அவர் சொல்கிறார், நான் கிறிஸ்தவர், நான் காதலித்து மணந்த என் மனைவி கிறிஸ்தவர். அப்போ என்ன அர்த்தம் உதயநிதியினுடைய பேச்சு? கிறிஸ்தவ மதவெறி சக்திகள் இந்துக்களுக்கு எதிராக போர் தொடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாமா? ஏன்னா நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க, இது எதுவுமே என்னோடய ஸ்டேட்மெண்ட்டு கிடையாது, உங்களோட கன்ஃபெஷனுங்கிறேன் நான். உதயநிதியோட கன்ஃபெஷன், ஹிந்து விரோதியோட கன்ஃபெஷன். அதனால் நீங்கள் இந்த கிணற்று தவளைகள் போயிருந்தால் ஃபாரின் போயிருப்பாங்க. ஒருத்தர் நீங்கள் என்ன மதம்னு கேட்டால் என்ன சொல்லுவான்? நான் சனாதனிமா. சனாதன ஹிந்து தர்மம் சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்கு இந்த வழக்கிலேயே சனாதன தர்மம் என்பது ஹிந்துக்களை குறிக்கும். நீங்கள் யாரை ஏமாற்ற திசை திருப்ப நினைக்கிறீங்க?
இல்லை, திருமாவளவன் சொன்னதை நான் சொன்னேன், இப்போ கோட் பண்ணுறது.
இருக்கட்டும், நான் திருமாவளவனை தான் கேட்குறேன்.
ம் ம்
சரக்கு மிடுக்கு பேச்சின் மூலம் ஹிந்து சமுதாயத்தின் எல்லா சமுதாயத்தையும் இழிவாக பேசிய நபர் தானே, அது இல்லைன்னு சொல்லுவார். எங்கிட்ட நான் என்
வீடியோ கிளிப்பிங்ஸ் இருக்கு.
இதில் வச்சுருக்கேன் நான்.
ம்
ஆகவே இவர்கள் ஹிந்து விரோத தீய சக்திகள் ஏமாத்துறாங்க. அதாவது இந்த ஹிந்துன்னு உணர்வு இருக்கிறவொடனே நானும் இந்து தாங்க, கோயிலுக்கு போனேங்க, முருகனை கும்பிட்டேங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக ஏமாற மாட்டோம். ஏன்னா இஸ்லாமிய அமைப்புகளை மேடையில் வச்சுக்கிட்டு காஞ்சி காமாட்சியம்மன் கோயிலை இடிப்பேன் தகர்ப்பேன், ஸ்ரீரங்கம் கோயிலை இடிப்பேன் தகர்ப்பேன் அவர் பேசினார். அதெல்லாம் இருக்குது. அதனால் ஒரு தீய சக்தி தான். இந்த சர்ச்சு எப்படி இருக்கும், மசூதி எப்படி இருக்கும், ஆபாசமான விக்கிரகங்கள் இருந்தால் அது ஹிந்து கோவில் இப்படிலாம் பேசலையா? நீங்கள் ஹிந்து விரோதி தானே, அப்பட்டமான ஹிந்து விரோத தீய சக்தி. அதனால் இன்றைக்கி ஹிந்துக்களை ஏமாற்ற நினைக்கிறார்கள். அதுவே இப்போ ஹிந்து அமைப்புகளுக்கு வெற்றிங்கிறேன்னா உங்களை கெஞ்ச விட்டாச்சுல்ல என்ன?
ம்.
அடுத்து உதயநிதி கெஞ்சுவார், அதனால் நடக்கட்டும்.
இப்போ கஸ்தூரி அவர்கள் தேடி தேடி போய் அரெஸ்ட் பண்ணாங்க, எல்லாமே கேட்டாங்க, என்னப்பா செந்தில் பாலாஜியோட தம்பியை இன்னும் தேடிக்கிட்டு இருக்கீங்க, நேரு அவரோட தம்பி கொலை செய்யப்பட்டார், இன்னும் அவர்களாம் கண்டுபிடிக்கல. ஆனால் இங்கே வந்து உடனே இவரை வந்து தனிப்படை அமைத்து வெவ்வேறு மாநிலத்தில் போய் அரெஸ்ட் பண்ணிட்டு வந்து சிறைச்சாலையை அடைத்துட்டு அவங்க வெளியே வந்துட்டாங்க. ஸோ அவர்கள் வந்து வேட்டையாடப்பட்டதற்கு என்ன காரணமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
அவங்க வேட்டையாடினதுக்கு காரணம் பல உண்மைகளை மறைக்கிறதுக்காக அவங்க கேட்ட கேள்விகளுக்காக இருக்கலாம்.
ம்
ஏன்னா அவர் பேசினதும் நான் பார்த்தேன். அது தெலுங்கு பேசும் மக்கள்னெல்லாம் சொல்லலை,
ம்
இவங்க ஒரு சில கூட்டம். ஏன்னா திரு எம்ஜிஆர் அவர்களுடைய மந்திரி சபையில் விவசாயத்துறை அமைச்சராக இருந்த திரு ப. குழந்தைவேலு அவர் ஒரு புத்தகமே ரிசர்ச் பேப்பர் வெளியிட்டிருக்கார்.
ம்
கருணாநிதி ஆந்திராவை சேர்ந்தவர். இதுக்கு தஞ்சாவூர் ஜில்லாவில் அன்டிவைடட் தஞ்சாவூர் ஜில்லாவில் 300 ஆண்டு காலமாக நம்ம பார்த்தா இதுக்கான ஆதாரங்கள் கிடச்சிரும். அந்த கும்பலை சொல்லிட்டாங்கன்னு இவங்களுக்கு ஒரு ஆத்திரம்.
ம்.
அதனால் நான் கேட்குறேன், அந்த அம்மா வந்து படம் இது எடுக்கிற இடத்துல, ஷூட்டிங் இருக்கிற இடத்துல இருந்திருக்காங்க. அவங்க என்னவோ தலைமறைவு, நாங்கள் படை போட்டு தேடுறோம். ஏண்டா எங்கேயுமே தலைமறைவு ஆகாத ஒரு நபரை எதுக்கு நீங்கள் படை போட்டு தேடுறீங்க? ஒன்றும் வேண்டாம். நான் கேட்குறேன், ஸ்டாலின் அவர் அரசாங்கத்தையும் காவல்துறை தலைவரையும், மாண்புமிகு பாரத பிரதமரை கண்டந்துண்டமாக வெட்டுவேன்னு சொன்ன வன்முறைவாதி தாமோ அன்பரசனை ஏன் இன்னும் கைது பண்ணலை நீங்கள்? அப்போ தாமோ அன்பரசன் மாண்புமிகு பிரதமரை வெட்டுவேன்னு சொன்னதை முதல்வர் ஏற்றுக்கிறாரா? இல்லை டிஜிபி ஏற்றுக்கிறாரா? யார்கிட்ட நாடகம் போடுறீங்க? இனிமேல் உங்கள் நாடகங்கள் இது வந்து சோஷியல் மீடியா எரா, நீங்கள் நாடகம்லாம் போட முடியாது. மக்களுக்கு மறு செகண்ட் தெரிஞ்சிருது உங்களோட பித்தலாட்டம். அதனால் they will not succeed in it.
கண்டிப்பாக சார், எங்களோட பல்வேறு கேள்விகளுக்கு நேரத்தை ஒதுக்கி பதிலளித்து மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
நல்லது, நன்றி.
நேர்களை மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti.
Shirts.